அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பாத். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் உங்கள் மத்தியிலே அல்லாஹு தாலா சூரா முஹம்மதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியை எமக்கு குறிப்பிடுகின்றான். அது என்னவென்று சொன்னால், இந்த குர்ஆன் வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், நீங்கள் விரும்பினால் இதை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு செய்தியை கூறிவிட்டுத்தான் இந்த குர்ஆன் வசனத்தை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். நபி அவர்கள் சொல்லும் பொழுதோ, ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி வ துகத்திஉ அர்ஹாமக்கும். அதாவது இதனுடைய கருத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹு தாலா சூரா முஹம்மதில் குறிப்பிடுகின்றான், நயவஞ்சகர்களை பார்த்து இவ்வாறு சொல்லுகின்றான். அதாவது நீங்கள் யுத்தத்துக்கு வராமல் பின்வாங்கி அல்லது அல்லாஹுடைய வேதத்துக்கு கீழ்ப்படிவதை விட்டும் புறக்கணித்து விடுவீர்களாயின், அதே போன்று பூமியிலே குழப்பங்கள் விளைவிக்கவும் உங்கள் உறவுகளை நீங்கள் துண்டித்து நடக்கவும் நீங்கள் முனைகின்றீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். அப்போ இந்த குர்ஆன் வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை கூறிவிட்டுத்தான் இதை நீங்கள் விரும்பினால் ஓதிக்கொள்ளுங்கள் என சொன்னார்கள். அந்த முக்கியமான செய்தி தான் இன்றைய நாள் எமது தலைப்பாக இருக்கின்றது. அந்த செய்தி என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா இந்த படைப்பினங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்ததன் பிறகு உறவு என்பது எழுந்து நின்று அல்லாஹுவிடம், இறைவா, நான் உன்னிடம் என்னை யார் பிரிந்து நடக்கின்றார்களோ அவர்களை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று கூறியது. அப்ப அல்லாஹு தாலா இவ்வாறு கூறி அல்லாஹுவிடம் மன்றாடியதென ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த நேரத்திலே இவ்வாறு மன்றாடக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா அந்த உறவை பார்த்து கூறினான், யார் உன்னுடன் சேர்ந்து நடக்கின்றார்களோ அவர்களுடன் நானும் சேர்ந்து நடக்கின்றேன், யார் உன்னுடன் பிரிந்து நடக்கின்றார்களோ அவர்களுடன் நானும் துண்டித்து அவர்களை பிரிந்து நடந்து கொள்வேன் என்பது உன்னை திருப்தி அளிக்கவில்லையா என உறவை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். இவ்வாறு சொல்றது உனக்கு திருப்தி இல்லையா? என்ன நீ என்னிடத்துல மன்றாடுறாய், என்னிடம் நீ பாதுகாவல் தேடுகின்றாய். அப்ப அந்த உறவு சொல்லியது, ஆம், நான் திருப்தி அடைகின்றேன் இறைவா என கூற அல்லாஹு தாலா சொன்னான், அது அவ்வாறே அமையட்டும். அப்படி இந்த ஹதீஸோட கருத்து என்ன சோர்களே, யார் இந்த உறவுடன் சேர்ந்து நடக்கின்றார்களோ அவர்களுடன் அல்லாஹ்வும் சேர்ந்து நடக்கின்றான். யார் இந்த உறவினர்களுடன் பிரிந்து துண்டித்து நடக்கின்றார்களோ அவர்களுடன் அல்லாஹ்வும் துண்டித்து நடக்கின்றான். இதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இந்த ஹதீஸை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கூறிவிட்டு அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள். நீங்கள் இந்த உலகத்தில் அதாவது அல்லாஹுடைய திருமறையை பின்பற்றாமல், அதே போல் இந்த உலகத்திலே நீங்கள் ஃபசாது செய்து கொண்டும், அதே போன்று நீங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அந்த உறவினர்களுடன் துண்டித்து நடப்பதற்கு நீங்கள் முனைகின்றீர்களா? இவ்வாறு இருப்பவர்களுக்கு அல்லாஹுடைய லானத்தும் அல்லாஹ் அவர்களை அவர்களுடைய கண்களை குருடாக்கியும் அவருடைய காதுகளையும் அல்லாஹ் செவிடாக்கி விட்டான் என்ற செய்தியை அந்த குர்ஆன் வசனத்தில் உமக்கு கண்டுகொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக எமக்கு விளங்கக்கூடிய ஒரு செய்திதான், நாம் எமது உறவினர்களுடன் பிரிந்து நடப்பது எந்த அளவுக்கு ஒரு பெரியதொரு பாவம். அல்லாஹ் இவர்களுக்கு லானத் சாபம் செய்கின்றான். அதே போன்றுதான் உறவினர்களுடன் சேர்ந்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா அதிக அதிகமான நன்மைகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். எனவே சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் மக்கத்து மண்ணுக்கு வந்தார்கள். இவ்வாறு வந்த நேரத்திலே அந்த மக்கத்து மண்ணு அவர்கள் அந்த குலம் கோத்திரங்களாக பிரிந்து எந்த அளவுக்கு பிரிந்திருந்தார்கள் என்று சொன்னால், என்னுடைய ஒட்டகம் பக்கத்து வீட்டுக்கு சென்று தண்ணீர் அருந்தியதன் காரணத்தால் அதனால் ஏற்பட்ட ஒரு சில சண்டைகள் பிரச்சனைகளின் காரணமாக வருடக்கணக்கு யுத்தம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியாப்பட்ட ஒரு மண்ணுக்குத்தான் நபி அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். இவ்வாறு அனுப்பப்பட்ட நபி அவர்கள் அந்த மக்களை நபி அவர்கள் இந்த இஸ்லாத்தை சொல்லி திருத்தினார்கள். குர்ஆன் வசனங்களை சொல்லி நபி அவர்களுடைய குர்ஆன் வசனங்களை நபி அவர்கள் சொல்லி, அதே போல் நபி அவர்கள் அவருடைய குணத்தின் மூலமாக அந்த மக்கத்து காபிர்களை நபி அவர்கள் அந்த மனிதர்களுக்கு அவர்களுக்கு சகோதரர்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்பட்ட இருந்த அந்த மக்களை நபி அவர்கள் ஒன்று திரட்டி ஒற்றுமைப்படுத்தினார்கள். இவ்வாறு ஒற்றுமைப்படுத்தி அந்த மக்கள் எமக்கு ஒரு முன்னுதாரணமாக காணப்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது எம்மை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட சொல்வதாக இருந்தால் அவர்களை விட நாங்கள் மோசமாக இருக்கின்றோம் என்று சொன்னால் கூட தவறில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஏன் தெரியுமா சகோதரர்களே, எமது குடும்ப உறவுகளுடன் நாங்கள் சேர்ந்து நடப்பது மிகவும் குறைந்த மட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமானவர்கள் தனது சகோதர சகோதரிகளுடன் பேசுவது கிடையாது, தனது குடும்பத்தினர்களுடன் சேர்ந்து நடப்பது கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு சில சகோதரர்கள் தனது பெற்றோர்களுடனே பேசாமல் அவர்களை துண்டித்து வாழக்கூடிய மக்கள் கூட எம்மிடத்தில் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எல்லோரும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை எல்லோரும் நாங்கள் அது என்னிடம் இருக்க வேண்டும், அது அல்லாஹு தாலா எனக்கு தர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது என்ன தெரியுமா? எல்லாருக்கும் வாழ்வாதாரம் அதிகரிக்க வேண்டும். அதே போன்று நான் அதிகமான நாட்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். எப்படி என்று சொன்னால் அமல் இபாதத்துடன் நான் வாழ வேண்டும். அதே போன்று எனக்கு வாழ்வாதாரமும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு அம்சமும் ஒரு மனிதனிடம் இருந்தால் அவன் இந்த உலகத்திலேயும் வெற்றி, மறுமையிலேயும் வெற்றி அடைந்தான்.
அப்ப இதை அனைவரும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இவ்வாறு எதிர்பார்க்கக்கூடிய நாம் எமது குடும்ப உறவுகளுடன் சேர்ந்து நடப்பது கிடையாது. அப்ப இது எனக்கும் உங்களுக்கும் வர வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் எமக்கு லேசான ஒரு வழியை காட்டி தருகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சர்ரஹு ஐயுபுஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ அவு யுன்ஸஅ லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு செல்வ வளம் வேண்டுமோ, யாருக்கு செல்வ வளம் வேண்டுமோ, அதே போன்று அவருக்கு சிறந்த வாழ்வாதாரம் வேண்டுமோ, இவ்வாறு இந்த வாழ்வாதாரம், செல்வ வளம், அதே போன்று அவர் வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் அமல் இபாதத்துக்களுடன், இவ்வாறு இருந்தது என்று சொன்னால் ஃபல்யஸில் ரஹிமஹு, அவர் அவருடைய குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடக்கட்டும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உண்மையாகவே இந்த குடும்பத்தார்களுடன் நாங்கள் சேர்ந்து நடப்பதிலே அதிகமான நன்மைகளை இஸ்லாம் எமக்கு வைத்திருக்கின்றது. ஆனால் அதிகமானவர்கள் இந்த நன்மையை அடைவதற்கு மிகவும் சோம்பேறிகளாக இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இந்த குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடப்பதென்பது இதை நாங்கள் சற்று யோசிக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கும். நாங்கள் பல வருட கணக்கில் சகோதரர்களுடன் பேசாமல் கதைக்காமல் இருந்திருப்போம். அல்லது என்னுடைய அண்டை வீட்டாருடன், அல்லது என்னுடைய தாய் தந்தையருடைய சகோதர சகோதரிகளுடன், அல்லது அவர்களுடைய பிள்ளைகளுடன் ஏதோ குடும்ப தகராறு ஏற்பட்டிருக்கும். உலக சம்பந்தப்பட்ட உலக லாபத்திற்காகத்தான் இந்த பிரச்சனைகள் எமக்கு வந்திருக்கும். அதில் இரண்டாவது கருத்து கிடையாது. இவ்வாறு இருந்தால் அவர்களுடன் நாங்கள் இவ்வாறு சேர்ந்து நடப்பது, இது இஸ்லாம் எமக்கு மிகவும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இவர்களுடன் சேர்ந்து நடக்கும் பொழுது முக்கியமாக நாங்கள் ஒன்றை எமது மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான், நான் அல்லாஹுக்காக வேண்டி சேர்ந்து நடக்கின்றேன், வேற எந்த லாபமும் எந்த உலக லாபத்தை நான் எதிர்பார்த்தவனாக இல்லை, அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான் நான் சேர்ந்து நடக்கின்றேன் என்ற எண்ணம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வர வேண்டும். இவ்வாறு யாரு சேர்ந்து நடப்பதற்கு ஆயத்தப்படுகின்றாரோ அல்லாஹு தாலா அவருக்கு அருள் புரிகின்றான். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய வாழ்நாளிலும் அதே போன்று அல்லாஹு தாலா அவருடைய வாழ்வாதாரத்திலும் விஸ்தீரத்தை ஏற்படுத்துகின்றான், அவருக்கு பரக்கத் அருள் புரிகின்றான். வீட்டிலே அல்லாஹு தாலா அவருக்கு அருள் புரிவான், அவருடைய பிள்ளையிலே, அவருடைய குடும்பத்திலே, அவருடைய மனைவிமார்கள் அனைவரிடத்திலும் அல்லாஹு தாலா அவருக்கு அருளை புரிகின்றான் என்று சொன்னான். அப்போ நாங்கள் எங்கள் குடும்பத்துடன் நாங்கள் சேரும் பொழுது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஏன் தெரியுமா? ஒரு சில நேரங்களில் நாம் யோசிப்போம், எமது குடும்பத்துடன் நாங்கள் சேர்ந்து நடக்க வேண்டும், அவங்க நல்ல அல்லாஹு தாலா என்ன மறுமையில கேட்பான், அல்லாஹுக்காக வேண்டி நான் சேர்ந்து நடக்கின்றேன் என்று நாங்கள் ஆயத்தப்பட்டால் அவர்களுடன் சலாம் சொல்லும் பொழுது பதில் சொல்ல மாட்டார்கள். நாங்கள் அவர்களுடன் பேசும் பொழுது அவர்கள் நம்முடன் பேச மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்தால் அதே உதவி அவர்களிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. அதே போன்று அவர்கள் என்ன பண்ணுவார்கள், நாங்கள் என்னென்ன முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிக்கு அவர்கள் ஒரு ஒரு திருப்தியான ஒரு பதிலை அவர்களிடத்திலிருந்து எமக்கு எதிர்பார்க்க முடியாது. இவ்வாறு தான் நாங்கள் சேருவதற்கு முற்படுகின்றோம். இவ்வாறு சேருவதை இஸ்லாம் நீங்கள் உமது குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடந்ததாக கணிக்கவில்லை, சேர்ந்து நடந்ததாக இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்போ நான் சலாம் சொன்னால் அவர் சலாம் சொன்னால் நான் பதில் சொல்கிறது, அவர் பேசினா நான் பேசுகிறது, அவர் திருமண அழைப்புக்கு அழைச்சா தான் நான் அவர்களுக்கு அந்த அழைப்புக்கு பதில் அளிக்கிறது, அவர் என்னை வீட்டுக்கு பார்க்க வந்தால் தான் நான் அவரை பார்க்கிறது, அவரை ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணினா தான், உதவி செய்தால் தான் அவருக்கும் நான் உதவி செய்வேன். இதைத்தான் நாங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நடப்பது என்று விளங்கி கொண்டிருக்கின்றோம். இது மொத்தமாக இல்லை. இஸ்லாம் எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுது? இதை இஸ்லாம் நீங்கள் குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடந்ததாக சொல்ல இல்லை. இஸ்லாம் சொல்லுகின்றது, லைசல் வாசிலு பில் முகாஃபி, அதாவது சேர்ந்து நடப்பதென்பது பதிலுக்கு பதில் உறவாடுபவர் அல்ல. வலாக்கின்னல் வாசில் அல்லதி இதா குத்திஅத் ரஹிமுஹு வசலஹா, அதாவது யார் தெரியுமா குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடப்பவர் யாரென்றால், மாறாக அவர் உறவு முறிந்தாலும், அவருடைய குடும்பத்துடைய உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் அவர் இணைவார், அந்த உறவுடன் அவர் சேர்ந்து நடப்பார். அவரைத்தான் இஸ்லாம் சொல்லுகின்றது குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடப்பவர் என்று. அப்ப அர்த்தம் என்ன? நாங்கள் சலாம் சொல்லியும் அவங்க எங்களுக்கு பதில் சொல்ல இல்லை, நாங்கள் எவ்வளவுதான் அவர்களுடன் பேசியும் அவர் எங்களோட பேச இல்லை, நான் எவ்வளவுதான் அவரோட சேர்ந்து நடந்தும் அவர் என்னுடன் சேர்ந்து நடப்பதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறார். இப்படியாப்பட்டவர்களுடன் சேர்ந்து நடப்பதை தான் இஸ்லாம் கண்ணியம் என்றும் இவர்களுக்குத்தான் நட்கூலி இருக்கின்றது என்றும் இஸ்லாம் கூறுகின்றது. இதைத்தான் சேர்ந்து நடப்பது என்று இஸ்லாம் கூறுகின்றது. பொதுவாக சேர்ந்து நடப்பதை உலமாக்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வகையாக பிரிப்பார்கள். அதாவது அல்லாஹுக்காக வேண்டி அவர் எதை சொன்னாலும் நான் சேர்ந்து நடப்பது என்று சேர்ந்து நடப்பவர். இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால் மொத்தமாகவே சேர்ந்து நடக்கிறது இல்லை, இது பாவம், இது கூடாது. மூன்றாவது நபர் தான் பதிலுக்கு பதில் சேர்ந்து நடப்பவர். அவர் செய்தால் நான் செய்கிறது, அவர் செய்யலைன்னா நானும் செய்யறதில்லை. இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் சமமாகி விடுகின்றோம். இந்த மூணாவது குவாலிட்டியில தான் அதிகமான முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் இஸ்லாம் இதை சொல்லவில்லை. முதலாவது குவாலிட்டியில தான் அவர் இருக்க வேண்டும். அப்போ இது சம்பந்தமாக இதே மாதிரி ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் நடைபெறுகிறது. ஒரு நபித்தோழர் வருகின்றார். அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூரத்தில் சொன்னார், யா ரசூல் அல்லாஹ், இன்னலி கராபத்தன் அசிலுஹும் வயக்தஊனி, எனக்குண்டு சில குடும்பத்தார்கள் உறவினர்கள் இருக்கின்றார்கள், நான் அவரோடு சேர்ந்து நடக்கிறேன், ஆனாலும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்னை பிரிந்து நடக்கின்றார்கள். வ உஹ்சினு இலைஹிம் வயுசீஊன இலைய, நான் அவங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் செய்கின்றேன், ஆனாலும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்னிடம் பகைமை பாராட்டுகின்றனர். அதே போல் நான் அவர்களுக்கு உதவி செய்கின்றேன், ஆனாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, எனக்கு அந்த உதவி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு ஊறு விளைவிக்கின்றனர். அதே போன்று அவர்களுடைய நான் பொறுமையை மேற்கொள்கின்றேன். வ அஹ்லுமு அன்ஹும் அப்படின்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடிய தீமைகள், அவங்க செய்யக்கூடிய விடயங்களுக்கு எனக்கு எதிர்க்கிறதுக்கு சக்தி இருந்தும் நான் பொறுமையை கடைபிடிக்கின்றேன். ஆனாலும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்னை பற்றி நல்லதே பேசுறது கிடையாது, எனக்கு அவங்க தீங்குதான் விளைவிக்கின்றார்கள் என்று சொல்கிறார். இவ்வாறு வந்து நபி அவர்களிடம் அந்த சஹாபி கூறுகின்றார். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னார்கள், நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால், லைன் குன்த கமா குல்த, நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால், ஃபக அன்னமா துசிஃபுஹுமுல் மல்ல, நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்கின்றீர்கள், சுடு சாம்பலை உண்ண கொடுக்கின்றீர்கள் என ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் அவங்களை இழிவு, அவர்களுக்கு இழிவு, சுடு சாம்பலை உண்ண கொடுப்பது என்றதுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உவமையாக சொல்லுகின்றார்கள். நீங்கள் என்ன செய்கின்றீங்க, அவங்களோட வாயில நாங்கள் சொல்லுவோம் வாயில மண்ணை அள்ளி போடுறீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் அவர்களுக்கு இழிவுதான். நீங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமாக அவங்க அவங்களை இழிவுபடுத்திக் கொள்கின்றார்கள். இவ்வாறு செய்யும் பொழுது மக்கள் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இந்த மனிதர் அந்த வீட்டுக்கு வாராரு, பேசுகிறாரு, சலாம் சொல்கிறாரு, என்னத்தை தான் இருந்தாலும் அந்த மனுஷன் நல்லவர், சேர்ந்து நடக்க பார்க்குறாரு, ஆனால் அவங்க தான் இவரை ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லை என்பது அவர்களுக்கு தான் இழிவு, சேர்ந்து நடப்பவருக்கு அல்ல. அப்போ இவ்வாறு சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார்கள். இவ்வாறு நீங்கள் செய்யும் வரை உங்களுக்கு என்று அல்லாஹு தாலா அவர்களுடைய தீங்குகளை மட்டும் பாதுகாப்பதற்கு ஒரு மலக்கை பொடிகாட்டாக வைக்கிறான். மலக்கை உங்களுக்குன்னு ஒரு பாதுகாவலராக வைக்கின்றான். சுபஹானல்லாஹ். பாருங்க, ஒரு மலக்கை அல்லாஹு தாலா அவருக்கு பாதுகாவலனாக வைக்கின்றான்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவரோட பாதுகாவலன் அவருக்கு யாருமே அவசியம் கிடையாது அல்லாஹுக்கு பிறகு. இந்த மலக்குகளுடைய பாதுகாவல் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அதை விட வேறு என்ன வேணும் சகோதரர்களே இந்த உலகத்திலே. எனவே நாங்கள் எமது குடும்பத்தார்களுடன் சேர்ந்து நடக்க வேண்டும். யார் யாரெல்லாம் உங்களை நாடி உங்களுடன் சேர்ந்து உங்களுடன் சலாம் சொல்லி உங்களுடன் நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வருகின்றார்களோ அவர்களை நீங்கள் வீட்டை விட்டு நீங்கள் விரட்டினால், வீட்டு வாசலுக்கு நீங்கள் எடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். மறுமையிலே உமக்கு கடுமையான தண்டனை. அல்லாஹு தாலா உமது வியாபாரத்தில் விஸ்தீரத்தை ஏற்படுத்த மாட்டான், வாழ்நாளிலே விஸ்தீர அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். அதே போல உமது குடும்பம், உமது உறவுகள், உமது வீடுகள் அல்லாஹுடைய அருள் மொத்தமாக இல்லா பேத்திரும். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் நீங்கள் கேட்டு கட்டாயம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இறுதியாக சகோதரர்களே, அதாவது அரபிகள் உடைய கதைகள் ஒன்றை வாசித்த நினைவு இருக்கின்றது. இரு சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்கள் மிகவும் நெருக்கமான, மிகவும் தோழமை கொண்ட, எங்கு சென்றாலும் இருவரும் செல்வது, பிரயாணத்திலும் இருவரும் மிகவும் தோழமை கொண்டவர்கள். இந்த இரண்டு தோழர்களும் அவருடைய வீடுகள் கூட பக்கத்தில் தான் இருந்தது. ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணத்தால் பிரிந்து விட்டார்கள். இவ்வாறு பிரிந்துவிட அந்த இரு தோழர்களில் ஒருவருடைய வீட்டுக்கு விருந்தாளி வருகின்றார். அப்போ விருந்தாளி வந்தால் அந்த நேரத்தில் அவருடைய வீட்டில் உண்ணுவதற்கு, அந்த விருந்து உபசரிப்பதற்கு எதுவும் இருக்க இல்லை. அப்போ இவர் என்ன பண்ணுகின்றார் என்று சொன்னால், இவருடைய கோபித்து கொண்டார் இல்லையா, அந்த தோழருடைய வீட்டுக்கு சென்று அவர்கிட்ட கேட்காமலேயே அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை எடுத்து வந்து அறுத்து தன்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு சாப்பாடு உணவை கொடுத்து விடுகின்றார். அப்ப இந்த செய்தியை நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த செய்தி எமக்கு நடந்தால் அல்லது எமது நாடுகளில் எமது ஊர்களில் நடந்தால் நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட இந்த பிரச்சினை போலீஸ் மூலமாக சென்று நீதிமன்றத்தில் தான் இதுக்குள்ள பிரச்சனைகள் தீர்வுகள் காணப்படும் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்தானோ அவர்களை தவிர. அப்போ இந்த இவர் வந்து அந்த வீட்டிலிருந்து அந்த ஆட்டை எடுத்து செல்லக்கூடிய நேரத்திலே அந்த தோழருடைய அடுத்த தோழருடைய மனைவி கண்டுவிடுகின்றாள். அப்போ அந்த மனைவி சொல்லுகின்றார் வீட்டில் இருந்தவரை, பாருங்க உங்களோட கோபித்து கொண்ட அந்த தோழர் வந்து எமது ஆட்டை எடுத்து விட்டு செல்கின்றார். அப்போ அந்த தோழர் என்ன தெரியுமா சொன்னார்? விடுங்க, பிரச்சனை கிடையாது, என்ன செய்யுங்க, விடுங்க, அவர்கிட்ட சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லையாக்கியும், அதனால தான் அவர் எங்கள் வீட்டில் வந்து ஆட்டை எடுத்துகிட்டு போகிறார், ஏன் ஆட்டை தான் எடுத்துகிட்டு போகிறாரு, அவருக்கு அந்த உரிமை இருக்குதுன்னு உரிமையை கொடுத்தார். பாருங்க, சுபஹானல்லாஹ். இதுதான் தோழமை, இதுதான் உறவு சகோதரர்களே. ஒரு மனிதன் உறவு கொண்டால் அல்லாஹுக்காக வேண்டி இஹ்லாசுடன் உள தூய்மையுடன் அவர் உறவு கொள்ள வேண்டும். இதை இஸ்லாம் எப்பொழுதும் எமக்கு கூறக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்கள், எமது உறவுகளுடன் சேர்ந்து நடப்பது, அவருடைய ஜனாசாக்களில் கலந்து கொள்வது, அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை பேத்து நாங்கள் சந்திப்பது, அதே போன்று அவர்களுக்கு ஏது பிரச்சனைகள் வந்தால் முடிந்த அளவு நாங்கள் அவர்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருப்பது, அவர்கள் மூத்தவர்களை நாங்கள் மதிப்பது, குறைந்தது ஒரு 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 ஃபோன் காலாச்சும் நாங்கள் போட்டு அவர்களுடன் பேசிக்கொள்வது, பண உதவிதான் எம்மால் பண்ண முடியாவிட்டாலும் உடலால் எம்மால் முடிந்த அளவு எமது குணங்களினால் அவர்களுக்கு உதவி பண்ணுவதை தான் இஸ்லாம் எம்மிடமிருந்து வரவேற்கின்றது. எனவே சகோதரர்களே, நாங்கள் எவைகளை கேட்டோமோ அவைகளின்படி அமல் செய்வதற்கும் எமது குடும்ப உறவுகளுடன் சேர்ந்து அந்த கண்ணியமான அல்லாஹு தாலா மூமின்களுக்கென்று ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை அடைவதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.